இலங்கை சிறார்களின் ஆபாசமான காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை இணையதளத்தில் சிலர் வெளியிடுவதாக அமெரிக்க நிறுவனமான நெக்மேக் நிறுவனம் வெளியிட்ட தகவல் தொடர்பில் உடனடியாக விசாரணை நடத்தி நீதிமன்றத்திற்கு அறிக்கைகளை முன்வைக்குமாறு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்திற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் முன்வைத்த சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்டு கொழும்பு மேலதிக நீதவான் கெமிந்த பெரேரா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அமெரிக்காவை தளமாக கொண்ட நெக்மேக் என்ற இந்த இணையதள நிறுவனம் உலகின் 8 நாடுகளுடன் இணைந்துள்ளதாக நீதிமன்றத்தின் முன்னிலையில் பணியகம் தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பின் உறுப்புரிமை பெற்ற நாடுகளில் சிறுவர்கள் தொடர்பான ஆபாசமான காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் இணையதளத்தில் வெளியிடப்படுவது குறித்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேடுதலின் பொழுது இலங்கை சிறுவர்களின் ஆபாசமான காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் கணனி சாதனத்தின் ஊடாக வெளியிடப்பட்டிருப்பதை அந்த நிறுவனத்தின் நெக்மேக் செயலி ஊடாக கண்டறிந்து அது குறித்து இலங்கைக்கு அறிவித்ததாக பணியகத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இச்சம்பவம் போன்ற பல முறைப்பாடுகள் தற்பொழுது வரை கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் இவ்வாறான முறைப்பாடுகள் தொடர்ந்தும் கிடைக்கப்பெறுவதாக பணியகம் மேலும் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. இவ்வாறான பல முறைப்பாடுகள் கிடைத்து வருகின்ற போதிலும் இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள் எவரும் இதுவரை கண்டறியப்படவில்லை என பணியகம் நீதிமன்றில் முன்வைத்த சமர்ப்பணங்களின் மூலம் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களின் ஆபாசமான காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை சிலர் தமது கையடக்க தொலைபேசிகளில் தரவிறக்கம் செய்து டெலிகிராம் செயலியில் ஆபாசமான காணொலிகளை பயன்படுத்தி பாடசாலை மாணவர்களை பயமுறுத்தி கப்பம் கோரும் சம்பவங்கள் பல இடம்பெற்றுள்ளதாக கணனி அவசர பதிலளிப்பு மன்றம் தெரிவித்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான மேலதிக வகுப்பு மாணவர்களை கொண்ட டெலிகிராம் குழுக்கள் இதற்காக பயன்படுத்தப்படுவதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் ஷாருக தமனுபுல தெரிவித்தார். நீர் மின் உற்பத்தி நிலையங்களுடன் தொடர்புடைய நீர்த்தேக்கங்களில் நீரானது உச்சபட்ச மட்டத்தில் இருக்கும் நிலையிலும் கூட தனியார் அனல் மின் நிலையங்களிடமிருந்து மின்சார கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. யாருடைய நலன்களுக்காக இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன என்பது ஆராயப்பட வேண்டும் என அந்த சங்கத்தின் உபதலைவர் நந்தன உதயகுமார வலியுறுத்தியுள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக பைசர் முஸ்தபாவின் பெயர் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி 2 தேசிய பட்டியல் ஆசனங்களை கைப்பற்றியது. அதில் ஒரு ஆசனத்திற்கு ரவி கருணாநாயக்க நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தடை செய்யப்பட்ட பிரமிட் முதலீட்டு திட்டத்தில் முதலீடு செய்து பணத்தை இழந்த வைப்பாளர்களால் இதுவரை 2017 முறைப்பாடுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. அதன்படி அவர்கள் இழந்துள்ள தொகை 2.96 பில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு இன்று 11ஆம் தேதி கொழும்பு பிரதான நீதவான் திலினி கமகே முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நீதிமன்றில் இதனை தெரிவித்துள்ளனர்.
வவுனியா வேலங்குளம் பகுதியில் யானை தாக்கி முன்னாள் கிராம சேவகர் ஒருவர் மரணமடைந்துள்ளதாக பூவரசன்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா வேலங்குளம் பகுதியில் வசித்த முன்னாள் கிராம சேவகரான குறித்த நபர் நேற்று 10ஆம் திகதி மாலை தனது மாடுகளை வீடு நோக்கி கொண்டு சென்ற பொழுது வேலங்குளம் இராணுவ முகாமுக்கு அண்மையில் வீதிக்கு பிரவேசித்த யானை தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். அண்மையில் முடிவடைந்த 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது வினாத்தாளில் 3 வினாக்கள் முன்கூட்டியே கசிந்தமையால் வினாத்தாள் பரீட்சையை மீண்டும் நடத்த உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் தொடர்பான விசாரணையை ஒத்திவைக்க உயர் நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. இலங்கை மின்சார சபையினால் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரையான 6 மாத காலத்திற்கு முன்வைக்கப்பட்ட மின்சார கட்டண திருத்த முன்மொழிவுக்கான பொது கலந்தாய்வு 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் தொடர்ந்தும் காணப்படுவதுடன் அது அடுத்த 24 மணித்தியாலங்களில் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்டியதாக தமிழ்நாடு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் புத்தளத்திலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான ஆழம் கூடிய மற்றும் ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். வாழைச்சேனையில் சான்று பொருட்கள் வைக்கும் இடத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலையன்று திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் உத்தியோகத்தர் மற்றும் நீதிமன்ற காவலாளி ஆகியோர்கள் கடமையில் இருந்தபொழுது குறித்த வளாகத்தில் உள்நுழைந்த திருடன் திருடிய சம்பவத்தை தொடர்ந்து நீதிமன்ற சான்று பொருட்கள் வளாக பொறுப்பதிகாரி வரவழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த மதுபான போத்தல்கள் அடங்கிய பெட்டிகள் சில திருடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். குறித்த வளாகத்தில் முன்பும் இதுபோன்ற திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கேரளா கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை கல்முனை விசேட அதிரடி படையினர் மேற்கொண்டுள்ளனர். இன்று அதிகாலை விசேட அதிரடி படையினரின் விசேட பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றினை அடுத்து மாறுவேடத்தில் சென்ற கல்முனை விசேட அதிரடி படையினர் துறை நீலாவணை பகுதியில் வைத்து கைது செய்தனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மர்ம காய்ச்சல் பரவி வருவதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோய் பிரிவு தெரிவித்துள்ளது. இது சுகாதார அதிகாரிகள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக எலிக்காய்ச்சல் எனப்படும் லெப்டோஸ்பைரோசிஸ் நோயுடன் இது தொடர்புடையதா என்பதை கண்டறிவதற்கான பரிசோதனைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.